டெல்லியில் கடந்த பத்தாம் தேதி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்து பலர் காயமடைந்த நிலையில் தேசவிரோதிகளால் இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் முக்கிய இடங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டு தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் ரயில் மார்க்கத்தில் முக்கிய வழித்தடமாக உள்ள மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் போலீசார் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு மாவட்ட வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் வெடிகுண்டு நிபுணர் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பிரபாகரன், தலைமை காவலர் செல்வேந்திரன், ரயில்வே இருப்புப்பாதை போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு போலீசார் உதவியுடன் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் மெட்டல் டிடெக்டர் கொண்டு பயணிகளின் உடைமைகளையும் சந்தேகத்திற்கு இடமான இடங்களையும் சோதனையிட்டனர். ரயில் நிலையத்தில் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டு ரயிலிலிருந்து இறங்கி வரும் பயணிகளிடமும் மெட்டல் டிடெக்டர் கொண்டு சோதனை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.